அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஞாயிற்றுக்கிழமை ஓதக்கூடிய மிகச்சிறந்த ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூன்று திக்ருகளுமே மிகச்சிறப்பான திக்ருகள். இந்த மூன்றில் ஒன்றை ஓதுனா கூட அல்லாஹ் நமக்கு ரஹ்மத் செய்வான். இன்னும் இந்த மூன்றையும் சேர்த்து நம்ம ஓதணும் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நமக்கு தீந்துரும். இன்னும் அல்லாஹ் நம்ம கேட்கக்கூடிய எல்லா துஆவிற்கும் பதிலும் தருவான். இன்னும் இந்த திக்ரை நம்ம இன்றைய தினத்தில் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் அனைத்து விஷயங்களும் நமக்கு வசப்படக்கூடியதாக இருக்குது. ஏன்னா இந்த மூன்றுமே மகத்தான திக்ருகள், மூன்றுமே மிகச்சிறந்த திருக்குர்ஆனுடைய வசனங்கள் தான். ரொம்ப இலகுவான குட்டி திக்ரு தான், ஆனால் இதற்கு ஏராளமான பலன்கள் இருக்குது. இன்னும் இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் முழுக்க நமக்கு இதனுடைய பலன்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது கடன்கள் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அல்லாஹ் உடனடியாக ரஹ்மத்தும் பரக்கத்தும் செய்வான். இதனால் இந்த வருடத்தில் கடைசியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரூபாய் கடன் கூட இருக்காது. அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை பரக்கத்தாக கொடுப்பான். தீர தீர உங்களுக்கு செல்வம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவு பரக்கத்தான மூன்று திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் அவசரமான தேவையில் இருந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீயத்தை வச்சுக்கிட்டு அல்லாவே இன்றைய தினத்தில் எனக்கு இன்றைய தினம் முடிவதற்குள்ளேயே என்னுடைய துஆவிற்கு பதில் கொடு யா ரஹ்மானே அப்படின்னு இந்த மூன்றையும் ஓதிட்டு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் ஓதிய நிமிடத்திலிருந்து வெறும் அரை மணி நேரத்திலேயே உங்களுக்கு பதில் கிடைச்சிரும். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் ஓதி பாருங்க. இன்றைய இரவு தூங்குறதுக்குள்ள எத்தனை நற்செய்திகளை நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறத நீங்களே நம்ப முடியாது. அந்த அளவு அல்லாஹ் நிறைய நற்செய்திகளை உங்களுக்கு கொடுப்பான். இப்போது அப்படிப்பட்ட அந்த சிறந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் திக்ரு சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம். இது திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் தான். இந்த வசனத்தை ஓதி நம்மள பலருமே பலனடைஞ்சிருக்கோம். இதை யார் ஓதினாலும் நம்முடைய ரப்பு நம்ம மேலே ரொம்பவும் அதிக அளவு கருணை காட்டுவான். எனவே கண்டிப்பாக இதை ஓதுங்க. அடுத்தது சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமீன். இந்த திக்ருக்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இதுவும் திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் தான். அடுத்தது மூன்றாவது சலாமுன் அலா மூசா வஹாரூன. இதுவும் மிகச்சிறப்பான ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இந்த மூன்றையுமே இன்றைய தினத்தில், அதாவது ஷஅபானுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமை ரமலான எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தருணத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த மூன்றையுமே நீங்கள் ஓதி பாருங்க. அல்லாஹ் உங்களோட உள்ளத்துக்கு நிம்மதியை கொடுப்பான். உங்களோட சோதனைகள் பிரச்சனைகள் இன்றுடன் முடிந்துவிடும். ஏன்னா இந்த மூன்றிலுமே அல்லாஹ் நமக்கு சாந்தி அளிக்கிறான். சாந்தி, சலாம் அப்படின்னா அதுக்குள்ள எல்லாமே இருக்கு. நம்ம தேடக்கூடிய எல்லா விஷயங்களுமே அதுல இருக்கு. அல்லாஹ் தர்றேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறான். இன்னும் இந்த வசனங்களினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, முதல் வசனம் சலாமுன் கோலம் மிர்ரப்பிர் ரஹீம் அப்படின்னா சலாமுன் என்று நிகரற்ற அன்புடையோனுமான இறைவனிடமிருந்து சொல்லுதல் உண்டு. அதாவது இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, இரக்கமுள்ள இறைவனின் வார்த்தை உங்களுக்கு அமைதி உண்டாகட்டும். இரண்டாவது திக்ரு சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமீன் அப்படின்னா அகில உலகத்திலும் நூஹின் மீது சலாம் அமைதி உண்டாகட்டும். நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நம்ம சலாத்தை கேட்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்கு. அடுத்தது மூன்றாவது சலாமுன் அலா மூசா வஹாரூன, மூசா அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் ஹாரூன் அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அமைதி சாந்தி நிலவட்டும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவாவாக இருக்கு. இந்த மூன்று திக்ரையுமே நம்ம ஓதுறது அப்படிங்கிறது நமக்காகவும் கேட்கக்கூடிய ஒரு துவாவாகவும் இருக்குது, நமது நலனுக்காக கேட்கக்கூடிய ஒரு துவாவாகவும் இருக்குது. இன்னும் மூன்று நபிமார்களுக்கும் நம்ம ஒரு துவாவை கேட்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு துவாவாக இது இருக்குது. எனவே இந்த மூன்றையுமே இன்றைக்கு நீங்கள் எப்படி ஓதணும் அப்படின்னா, சலாமுன் கோலம் ரப்பி ரஹீம் அப்படிங்கிறது 103 முறை. அடுத்தது சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமீன் 105 முறை. சலாமுன் அலா மூசா வஹாரூன 109 முறை. இந்த முறையில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதிட்டு அதற்கு முன்னாடியும் பின்னாடியும் நீங்கள் தரூதே இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதிட்டு உங்களோட தேவைகளை குறித்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா இன்றைக்கு இரவுக்குள்ளேயே உங்களுடைய தேவைகளை கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். இதை ஓதி பாருங்க, அப்போ தான் தெரியும் இந்த குர்ஆனுடைய வசனங்களுக்கு எவ்வளவு மகத்துவங்கள் இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக இது நம்மளோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தில் எப்படியாவது இந்த எண்ணிக்கையில் இந்த 3 துவாக்களையுமே நீங்கள் ஓதி முடிங்க இன்ஷா அல்லாஹ். ஓதி முடித்த உடனேயே நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய நற்செய்தியை அல்லாஹ் உங்களுக்கு சொல்வான். இன்னும் நீண்ட நாளாக தேடிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இன்றைக்கு உங்களுக்கு நடக்கும். இன்னும் உங்களோட கடன் பிரச்சனை தீரும், செல்வம் பரக்கத்தாக வரும். இன்னும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே வசப்படும். ஏன்னா இந்த திக்ருக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது, நிறைய அர்த்தங்கள் இருக்குது. நம்ம இதனுடைய அர்த்தங்களை நம்ம விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம், அந்த அளவு சிறப்பு இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சக்தி மிகுந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனங்களை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.